Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி china வில் Shanghai யில் நடந்த tamil புத்தாண்டு கொண்டாட்டம் தான் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக நடந்து வந்து 2 வாரம் ஆயிடுச்சு. இது எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா Shanghai யில் இருக்கிற கிரவுண்ட் பிளாஸால தான் நடந்துச்சு. நிறைய பேர்த்துக்கு இருக்கிற பெரிய டவுட்டு, நான் வந்து china வில் இல்லை பொய் சொல்கிறேன் அப்படின்னு மாதிரி ஷார்ட்ஸில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் china வில் தான் இருக்கோம், அதுவும் Shanghai யில் வந்து இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா Shanghai சங்கமத்துலேருந்து tamil புத்தாண்டு வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது tamil புத்தாண்டுக்கு முன்னாடியோ இல்லாட்டி பின்னாடியோ ஒரு டேட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்து நம்மளுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட 21 வருஷமாக வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. tamil புத்தாண்டுனால tamil புத்தாண்டுக்கான வரவேற்பு இருந்துச்சு. tamil முறைப்படி அந்த பன்னீர், அந்த சந்தனம், குங்குமம், பூவெல்லாம் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி இருந்துச்சு. குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறதுனால அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. இதில் ஸ்பெஷல் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்முடைய tamil சிங்கர்ஸ் MLR Karthikeyan சாரும் அமிர்தா மேம் தான் வந்திருந்தாங்க. அவங்க லைவாக நிறைய பாட்டு பாடியிருந்தாங்க. அதனால் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே குட்டீஸ்க்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்குமே ரீயூனியன் தான். பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. இந்தியன் பீப்புள் மட்டும் கிடையாதுங்க, சைனீஸ் பீப்புளுமே நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரி சிங்கர்ஸ் எல்லாம் பாடுறத ஃபஸ்ட் டைம் வந்து லைவாக கேட்குறேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?
இங்கே tamil மக்கள் மட்டும் இல்லை, இந்தியன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அதனால் அவங்க விருப்பத்துக்காக இங்கே ஹிந்தி சாங் மட்டும் ரெண்டே ரெண்டு பாடியிருந்தாங்க, அவங்களுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக.
कब आएगी तू दिल के जाए जिंदगानी, कब आएगी तू, चलिया तू चलिया।
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரம்பரிய நடனமான பரதநாட்டியம் அப்புறம் குச்சிப்புடி வந்து டான்ஸ் ஆடினாங்க. குச்சிப்புடி பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் ஆடினாங்க. ஆனால் பரதநாட்டியம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் பீப்புள் ஆடினாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பரதநாட்டியத்தில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவங்க ப்ராப்பராக கிளாஸ் போய் அதை கற்றுட்டு ஒவ்வொரு இந்தியன் ஃபங்க்ஷன்லையும் மறக்காமல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிடுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த china மக்கள் எல்லாம் இந்த மெடிடேஷனில் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த மியூசிக்கை வந்து அவ்வளோ ரசிப்பாங்க. அந்த மியூசிக்கும் நம்மளுக்கு வந்து லைவாக வாசிச்சு காட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபன் மூடு தான். இங்கே அமிர்தா மேம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சைலண்ட் கேரக்டராக இருந்தாங்க. ஆனால் கார்த்திகேயன் சார் அப்படி கிடையாது, எல்லாரும் கூட ஈஸியாக மிங்கிள் ஆகி ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதை நான் உன்னை பிக்கத்தானே இல்லை இல்லை சொல்ல, இல்லை என்று சொல்லை, இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும். Shanghai once again.
அதுக்கப்புறமா அமிர்தா மேமோட சிக்னேச்சர் சாங், இந்த பாட்டோட ஒரிஜினல் சிங்கரே இவங்க தான்.
உறறிய உனக்கு மாலையிட்ட பிறகும் ஏமா சஞ்சலம்.
அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கார்த்திகேயன் சார் வந்து குத்துப்பாட்டு பாடுறதுல ரொம்பவே ஃபேமஸ். அவங்க பாடின பாட்டுக்கு அவங்க மட்டும் கிடையாது, சுற்றி இருக்கிற எல்லா இந்தியன்ஸுமே வந்து டான்ஸ் ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடைசியாக இந்த பாட்டெலாம் முடிஞ்ச பிறகு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களும் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், ஆனால் ஃபாரினர்ஸ். நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் tamil சாங்குக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக டான்ஸ் ஆடிருந்தாங்க. ஃபைனலாக இந்தியன் சாப்பாடு தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எல்லாமே இருந்துச்சு. விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தேவையானதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் கலந்துக்கிட்ட எல்லாத்துக்குமே gift கொடுத்தாங்க. எல்லாமே முடிஞ்ச பின்னாடி நம்ம பசங்க அவ்வளோ நேரம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறத ஸ்டேஜில் போய் ஆடி தீர்த்துட்டாங்க. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோட இந்த video வந்து முடியுது. அவ்வளோதாங்க video. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி tamil புத்தாண்டு செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பபாய்.